Thaiveedu, April இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. வகுப்பறையும் சமூக உளவியலும். எழுதியவர் அகமட் பிஸ்தாமி. வாசிப்பவர் மனால் குர்ஷித். வகுப்பறைதான் ஒரு தேசம் வேண்டி நிற்கும் எல்லா விதமான பிரஜைகளையும் உருவாக்கிவிடும் களம். அவர்களை மிகவும் சிறந்த பொருத்தமான நற்பிரஜைகளாக உருவாக்க வேண்டிய வரலாற்று பணி நிகழும் இடம் வகுப்பறை என்பதை அடிக்கடி நினைவூட்ட வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அதனை செவ்வனே ஆற்றும் பாத்திரம் ஆசிரியர்கள், அதிலும் குறிப்பாக வகுப்பாசிரியர்கள். இந்த பின்புலத்தில் வகுப்பறை கூடாக சமூக உளவியல் குறித்து சில பார்வைகளை பதிவாக முன்வைப்பதே இப்பத்தியின் பிரதான நோக்கம். தனி மனிதர்களுடைய அத்துணை நடத்தைகளும் அவரவர் சமூக சூழ்நிலைகளை மையப்படுத்தி ஒழுங்காகவும் விஞ்ஞான ரீதியாகவும் பகுத்தும் தொகுத்தும் கூர்ந்து ஆராய்கின்ற சமூக அறிவியல் பகுதியே சமூக உளவியல் எனப்படும். சமூக உளவியலின் செயற்பாடுகளை, ஆய்வு பரப்புகளை ஒட்டுமொத்த பாடசாலையிலும் வகுப்பறையிலும் வெகுவாக கண்டுகொள்ளலாம். எந்த மனிதரும் தனித்து வாழ முடியாது. பிறரில் தங்கியும் தேவைப்பட்டுமே வாழ வேண்டிய அவசியமும் நிர்பந்தமும் உள்ளது. இயற்கையின் ஒழுங்கும் அப்படியே, சமூக ஒழுங்கும் அப்படியே. பொருளாதார தேவைகள் கருதி மட்டுமல்ல, வாழ்வியல் தேவைகள், உளவியல் தேவைகள் கருதியும் ஒருவர் பிறரில் தங்கித்தான் வாழ வேண்டும். சமூக வாழ்விலும் பொது வாழ்விலும் ஒருவர் மற்றவருடன் ஏற்படுத்திக் கொள்ளும் விதம் விதமான தொடர்புகளையே சமூக உளவியல் ஆய்வுக்குட்படுத்துகின்றது. இந்த செயற்பாடுகள் வழியாக தனி மனிதர்களது சமூக செயற்பாடுகள், அவை தொடர்பான புலக்காட்சிகள், சமூக மதிப்பீடுகள், நெறிகள், சமூக விழுமியங்கள் போன்றன மனிதர்களது ஆளுமையை, மனப்பாங்கை, நடத்தையை நெறிப்படுத்துகின்றன, ஆராய்வதிலும் நிர்ணயிப்பதிலும் பங்காற்றுகின்றன. இன்னும் எளிமையாக கூறினால், வாழ்க்கையில் சுமூகமான உறவை ஏற்படுத்தி சமூக இசைவாக்கத்துடன் தத்தமது ஆளுமையை வடிவமைப்பதில் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான மாற்றங்களை சமூக உளவியல் விரிவாக ஆராயும். இதனை புரிந்து தம்மை தாம் வாழும் சூழலுக்கு ஏற்றாற்போல இசைவாக்கம் அடைய வைத்து சமூக வாழ்வை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் திறன்களை வகுப்பறைகளுக்கூடாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனை சமூகமயமாக்கும் செயற்பாட்டுக்கு எத்தகைய பங்களிப்பை நல்கலாம் என்பதை சமூக உளவியல் வழியாக மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம், நெறிப்படுத்தலாம். பாடசாலையிலும் வகுப்பறையும் மாணவர்களை சமூகமயமாக்கி சமூகவியல் ரீதியான பண்புகளை கடத்தி அல்லது உருவாக்கி சமூக வாழ்வுக்கு ஒத்திசைவான பொருத்தப்பாடுடையவர்களாக மாற்றும் பணியை ஆற்றும் பிரதான இடங்களாகும்.
பலதரப்பட்ட குடும்ப, பரம்பரை, பாரம்பரிய, சமூக, கலாசார பின்புலங்களுடனும் தனியாள் வேறுபாடுகளுடனும் வகுப்பறைக்கு வரும் மாணவர்கள் பாடசாலையில் கழிக்கும் காலம் முழுவதும் எண்ணற்ற பண்புகளை பெற்றும் கடத்தியும் நிலைமாற்றியும் தம்மை வடிவமைத்துக் கொண்டு ஆளுமை மேம்பாட்டை துரிதப்படுத்திக் கொள்கின்றனர். வீட்டிலும் குடும்பத்திலும் நிகழும் சமூகமயமாக்கல் செயற்பாடுகளை விடவும் இது துரிதமானது, வேறுபட்டது, முறையானது, தொடரானது, வாழ்நாள் நீடித்த மாற்றத்துக்கு வழியமைக்கக்கூடியது. மாணவர்களாகிய வளரும் பரம்பரை எவ்வாறு சமூக உறுப்பினர்களாக மாறி சமூகத்தின் பல வகையான குழுத்தொகுதிகளில் பங்கேற்று அவர்களது நடத்தையை அமைத்துக் கொள்கின்றனர் என்பது பற்றிய தெளிவையும் வழிகாட்டலையும் ஆலோசனைகளையும் கையளிக்க வேண்டிய தார்மீக கடப்பாடு ஆசிரியர்களுக்குண்டு. குடும்பத்தில் நிகழும் சமூகமயமாக்கலை விடவும் ஒரு படி மேலே சென்று முறைப்படுத்தப்பட்ட சமூகமயமாக்கலை மேற்கொள்ளும் இடம் வகுப்பறைதான். தனி மனிதர்களின் மனப்பாங்கும் நடத்தையும் ஆளுமையும் பிறரால் நிச்சயம் மாற்றங்களுக்குள்ளாகும். அதுபோலவே பிறரின் மனப்பாங்கு, நடத்தை, ஆளுமை போன்றன அடுத்தவர்களிலும் நிச்சயம் தாக்கம் செலுத்தும். இது பொதுவான தோற்றப்பாடு. ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்வுக்கு அப்பால் சமூக ரீதியான உறவுகளை பேணவும் அதன்போது அவசியப்படும் சமூகம் சார்ந்த தலைமை, கட்டுப்பாடு உள்ளிட்ட பொது விடயங்களில் பங்கேற்றல் முதலான பரந்த விடயங்கள் இதன் பேசு பொருள்களாக அமைகின்றன. சமகால உலகில் ஒருவர் தனித்து ஒதுங்கி சமூக உறவுகளில் இருந்து விடுபட்டு வாழ முடியாது. தம்மை அறியாமலேயே ஒவ்வொருவரும் உலகளாவிய பிரஜைகளாக குளோபல் சிட்டிசன்ஸ் மாறியுள்ளனர். இதற்கு டிஜிட்டல் தொழில்நுட்பம், சமூக ஊடகங்கள் போன்றன துரித களம் அமைத்து விடுகின்றன. சமூக உளவியல் என்பது தனித்த ஒரு துறை அல்ல. அதற்குள் கல்வி, உளவியல், மானுடவியல், பொருளியல், அரசியல், உளப்பகுப்பாய்வு, சமயம், பண்பாடு, கலாசாரம் போன்ற எண்ணற்ற அகன்ற பரந்த பரப்புகள் நேரடியாக தொடர்புபடுகின்றன. இலங்கை போன்ற பன்மைத்துவ கலாசார செல்வாக்கு ஓங்கி வளர்ந்து விரிந்துள்ள தேசத்தில் அமைந்துள்ள பாடசாலைகள் வழியாக வித்தியாசமான போக்கும் பார்வையும் கொண்ட சமூக உறுப்பினர்கள் மாணவர்களாகவே, ஆசிரியர்களாகவே, பெற்றோர்களாகவே பாடசாலை சூழமைவில் இணைந்து கொள்ளலாம். இவர்களுக்கிடையில் சுமூகமான இணக்கப்பாட்டுடன் கூடிய முறுகலற்ற உறவு வளர்க்கப்பட வேண்டுமாயின் இத்தகைய சமூக உளவியல் பார்வையும் பின்புலமும் கொண்டவர்கள் ஆசிரியர் அமைய வேண்டும். இல்லாத பட்சத்தில் மாணவர்களுக்கு மத்தியில் முறுகலும் மோதலும் பிணக்குகளும் கைகலப்பும் அடிக்கடி ஏற்பட்டு அவை வகுப்பறை சூழலையும் பாடசாலை சூழலையும் சமூகத்தையும் ஆட்டம் காண வைக்கும்.
பன்மைத்துவ விழுமியங்களை புரிந்து கொண்டு பேணி நடக்கும் முறையான ஒரு சூழமைவு தோன்றும் வரை சமூக உளவியல் குறித்த விழிப்புணர்வை கட்டம் கட்டமாக வளர்த்து மேம்படுத்த வேண்டிய வரலாற்றுப் பணியை செய்ய வேண்டியவர்கள் வகுப்பாசிரியர்களே என்பதை வசதியான மறந்துவிட்டு வகுப்பறையின் நான்கு சுவர்களுடன் தம் பணியை ஆரம்பித்து முடித்துக் கொள்ளும் மனோநிலையில் இருந்து ஆசிரியர்கள் விலகி வர வேண்டும். நாம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவது போல வகுப்பறை முகாமை என்பது ஒரு நிறுவனத்தை முகாமை செய்வது போல ஆவணங்களுடனும் கோப்புகளுடனும் அறிக்கைகளுடனும் தொடர்பான ஒன்றல்ல. இது நாளைய தலைவர்களை, நற்பிரஜைகளை உருவாக்கும் மகத்தான பணி. மனித ஆளுமைகளை வடிவமைக்கும் பணி. சாதாரண பணிகளைப் போல கடந்து விடவே முடியாது. மனித வாழ்வின் நீட்சியுடனும் எதிர்கால சந்ததியின் வாழ்வுடனும் முட்டி மோதுகின்ற வாகை கூறுகளுடன் தொடர்புபடும் பணி. மனசாட்சிக்கு விரோதமின்றி ஆற்ற வேண்டிய அழியாத அறப்பணி. இதில் இணைவோர் தம்மை அர்ப்பணிக்க தயாராகி களத்தில் இறங்க வேண்டும்.